Hello and hi friends, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் சூப் எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். செம்ம டெலிஷியஸான சூப்பரான ஆட்டுக்கால் சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் ஆட்டுக்கால் வந்து வச்சுருக்கேன். ஸோ ஒரு ஆடு தான், ரெண்டு கை ரெண்டு கால் அந்த இது இருக்கும் இல்லையா? ஸோ நான் அதுதான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஆட்டுக்கால் வச்சுக்கோங்க. பக்கத்தில் வெஜிடபிள்ஸ்லாம் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ ஸ்டார்டிங் ப்ரொசீஜர் என்னென்னு பார்த்திங்கன்னா, நான் குக்கரில் வந்து அந்த ஆட்டுக்கால் எல்லாத்தையும் நான் ஆட் பண்ணிடுறேன். ஸோ அது நல்லா வந்து கரெக்டாக ஸ்டஃபில் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து உள்ளே வச்சுருங்க. அதில் வந்து ஆட்டுக்கால் கரெக்டாக இருக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது எவ்வளோ வரும்னா ஒரு ஹாஃப் லிட்ரு வரும். ஸோ ஒரு அரை லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும் சூப்புக்கு. சூப்பு தானே, ஸோ தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆட்டுக்காலுமே தண்ணி விடும். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ கரெக்டாக வச்சுக்கோங்க, ஹாஃப் லிட்டர் போதும். ஸோ ஓகே, தண்ணி ஆட் பண்ணக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்னோடய ஸ்பூன் பாருங்கள், என் ஸ்பூன் சைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ என் ஸ்பூன் சைஸ் அளவுக்கு நீங்கள் போடுறீங்கன்னா என்னோடய மெஷர்மெண்ட் அளவு கரெக்டாக போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணுற அந்த பெரிய ஸ்பூனாக யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் சால்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்பூனால் மூணு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மல் ஸ்பூனில் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு one and half spoon add பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அப்புறம் வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஸோ அதை நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ரெண்டு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ அதையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிடலாம். காரத்துக்கு ஒரு மூணு வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து புதினா மல்லி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சூப்பு, வேறு லெவல் டேஸ்ட் தரும். ஸோ கை கால் உடம்புக்கு போன்ஸ்க்கெலாம் அவ்வளோ ஸ்ட்ரென்த்து, உங்கள் ஹீமோக்ளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும் சூப் குடித்தா. ஸோ அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முக்கியமான மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் one and half spoon add பண்ணிக்கோங்க. அப்புறம் காஞ்ச மிளகாய் வந்து நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான். இந்த மூணு பொருள் மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். அப்போ தான் வந்து சூப்புக்கு நல்லாயிருக்கும். ஓகே, நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன் கொர கொரன்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு நான் எப்படி அரைச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. சூப்புனா இப்படி தான் அரைக்கணும். ஸோ அதனால் நம்ம இப்படி கொர கொரன்னு அரைச்சிட்டு இதை வந்து அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் இந்த குக்கர்லேயே ஆட் பண்ணிவிடுங்க. இதுதான் வந்து அந்த சூப்போட டேஸ்ட்டே தர்றது. ஸோ என்னோடய மெஷர்மெண்ட் அளவுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் சூப் செம்ம கார சுவாரமாக சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு காஃப் கோல்டாக இருந்தால் எல்லாமே போயிடும். ஸோ அதனால் இந்த சூப்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் போடுற அளவுக்கு நம்ம வச்சிடலாம். ஸோ இது இன்னும் கொதிக்கலை, கொதிக்கிறதுக்கு முன்னாடி மூடி வச்சுருங்க. நம்ம வேலை முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். ஸோ ஈஸியாக நீங்கள் எப்படின்றதுக்குள்ளே இது பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அது விசில் விட்டுருச்சுன்னா அவ்வளோதான், உங்கள் சூப் சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு ஏழு விசில் விடுங்க. என்னோடய கோட் தகுந்தாப்பில் நான் வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு விட்டுருக்கேன். உங்கள் கோட் நார்மலாக இருந்துச்சுன்னா ஏழு விடுங்க. சப்போஸ் வேகலைன்னா ஏழுலேருந்து எட்டு விட்டுக்கோங்க.
இதை வந்து நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். ஸோ இதை நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அது விசில் விட்டு வந்ததுனால வீடே வந்து மணமணன்னு மணக்குது அப்படியே. ஸோ இந்த சூப் இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் திக்னஸ்க்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் கலக்கி ஆட் பண்ணியிருக்கேன். நிறையா ஆட் பண்ணிடாதீங்க, அப்புறம் பாயாசம் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நார்மலாக ரெண்டு ஸ்பூனே போதும். சூப்னால் சூப் மாதிரி தான் இருக்கணும். ஸோ ரொம்ப பாயாசம் மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ கார்னிஷ்க்கு வந்து புதினா மல்லிலாம் ஆட் பண்ணி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டேன். ஸோ இந்த சூப்பை ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு செய்யுங்க. வேறு லெவல் டேஸ்ட் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியே பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ ஈத் அன்னைக்கு ஸ்பெஷலாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். பெஸ்ட்டு சூப் ஃபார் எவர் சொல்லலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க. இன்னும் இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் நான் உங்களுக்காக நிறையா போடுறேன். Thank you.